பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, இப்போது இந்த மங்களகரமான நல்ல நாளில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு தான் இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கேன். நல்ல நேரத்தில் நான் உன்னை தேடி வரும்போது நீ என்னை பார்த்து என்னை தொட்டு நான் சொல்கிறத கேட்டுட்டீனா அப்புறமா உன் வாழ்க்கையில் நல்லது நடப்பதை யாராலுமே தடுக்கவும் முடியாது. நீ ஜெயிக்கிறதை யாராலும் நிறுத்தவும் முடியாது. ஆம் என் செல்வமே, இப்போது இந்த நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுத்து உனக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த karuppan உன்னை தேடி வந்தேன். என்னையே நம்பி இருக்கிற உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நல்ல வாழ்க்கையை வாழணும், நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கிற உன்னை மனிதர்கள் காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. ஆனால் ஒருபோதும் நான் உன்னை கைவிடவோ அல்லது உன் மனசு காயப்படும்படி தோல்விகளை தரவோ மாட்டேன். ஏன்னா என் அன்பு பிள்ளையான நீ, இந்த கருப்பசாமியின் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளையான நீ, வாழ்க்கையை ஜெயிப்பதற்காகவே பிறந்த என்னுடைய உயிர். உன்னை ஜெயமாக சந்தோஷமாக வசந்தமாக வாழ வைப்பது தானே என்னுடைய கடமை. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி நான் அற்புதம் செய்ய போறேன். இந்த கருப்பசாமி மேலே நம்பிக்கை வச்சு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களையே நீ தொடர்ந்து செய்யும்போது நீ மனசுல நினச்சதெல்லாம் தானாக அழகாக நடப்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல நான் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துடுறேன். என்னை சரணடைந்த உன்னை முழுவதுமாக என்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் மேலே முழு நம்பிக்கை வை. உன் பாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் சுமக்க நான் தயாராக இருக்கேன். அப்பா கருப்பா, இன்னும் நான் கேட்டதை நீங்கள் எனக்கு கொடுக்கலையேன்னு நீ மனசில் யோசிக்கிறது எனக்கு புரியுது. திரும்ப திரும்ப ஏதோ மந்திரம் சொல்கிறது போல நான் கேட்டது கிடைக்கல, நான் கேட்டது கிடைக்கல, நான் நினச்சது நடக்கலைன்னு ஏன் அதையே சொல்லிக்கிட்டே இருக்க? நீ திரும்ப திரும்ப சொல்லும் எந்த வார்த்தையாக இருந்தாலும் அதற்கு சக்தி அதிகம். ஆனால் அதை நீ தவறான முறையில் பயன்படுத்துகிற. அதாவது கிடைக்கல நடக்கலைங்கிறது எதிர்மறையான வார்த்தைகள். அதற்கு பதிலாக நான் நினச்சது சீக்கிரம் எனக்கு கிடைச்சிரும், நான் ஆசைப்பட்டது நல்லபடியாக எனக்கு நடந்துரும்னு இதை ஒரு மந்திரம் போல நீ அடிக்கடி சொல்லிக்கிட்டே இரு. உனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நேர்மறையான எண்ணங்களை நீ யோசிக்கணுமே தவிர, மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட நேர்மறையான நல்ல வார்த்தைகளை பேசணுமே தவிர, தெரியாம கூட உன் வாயிலிருந்து எந்த விதமான எதிர்மறையான வார்த்தைகளும் இல்லை, கிடைக்காது, நடக்காது, முடியாதுன்னு எதிர்மறையாக பேசவே கூடாது என் செல்வமே.
இது வரைக்கும் உன் வாழ்க்கையில் என்னெல்லாம் உனக்கு கிடைச்சதோ, என்னெல்லாம் நல்லது நடந்ததோ அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் நீ நினச்சதையும் நான் ஆசைப்பட்டதையும் உனக்கு நடக்கும்படியும் கிடைக்கும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன். முதல்ல எதிர்மறையான எண்ணங்களை யோசிப்பதை விட்டுட்டு நேர்மறையான எண்ணங்களை நீ யோசிக்கும்போது அதுவே உன் வாழ்க்கையில தானாகவே உனக்கு வெற்றிகளை கொடுத்துடும். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருத்தப்பட வேணாம். ஏன்னா இந்த பூமியில எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன் எதிர்காலத்தை நல்ல காலமாக மாற்றி தரணும்னு தான் இந்த நாளின் காலை பொழுதிலேயே நான் உன்னை தேடி வந்துட்டேன். நீ இந்த நாளில் உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட உற்சாகத்தோட இந்த நாளை தொடங்கு. இனி உனக்கான வேலைகளையெல்லாம் நான் செஞ்சு உன்னை மனநிறைவோட மகிழ்ச்சியோட வாழ வச்சிடுறேன் என் செல்வமே. நீ சும்மாவே உட்கார்ந்திருந்தா எதுவும் கிடைக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. மனிதனுக்கு வலியும் வேதனையும் தோல்விகளும் இல்லாம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுன்ற அந்த விதத்தையும் நீ புரிஞ்சுக்கணும். வலிகளோடு கூடிய வாழ்க்கை தான் வாழ்க்கையில வெற்றிகளை தரும். நீ இத்தனை நாளா அடைஞ்ச கவலைகளும் கஷ்டங்களும் சேர்ந்துதான் இப்போது உனக்கான விஷயத்தை வெற்றிகரமாக முடிச்சு தரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகு.